கர்த்தர் அடக்குவார். இயேசுவுக்காக கண்ணீர் வடித்தது ஒருவரும் இல்லை. இயேசு நமக்காக கண்ணீர் விட்டாரையா. ரத்தத்தை சிந்தின மாத்திரமல்ல, கண்ணீரும் விட்டாரையா. அழுதுன்னு அடி படுத்துன்னு அழுதுன்னு ஜபம் பண்ணிக்கின்னு அவர் பாடுகளை நினைச்சு என் கண்ணில் அப்படியே தண்ணி வந்துக்கினே இருக்கும், வந்துக்கினே இருக்கும். அவர் அந்த உள்ள அப்படியே உடைந்து அவர் நமக்காக எவ்வளவு பாடுபட்டு இருக்கிறாரே என்று ஒரு நாள் நீங்க அழுது பாருங்க. அந்த கண்ணீருக்கு கணக்கு இருக்குதுமா, எல்லாம் கண்ணீருக்கு இருக்குது கணக்கு. ஆனா நீங்க விடுற அந்த கண்ணீர், இயேசுவுக்காக விடுற கண்ணீர், அதுல எல்லா பிரச்சனையும் மாறும் என்று கர்த்தர் சொல்றார். சொன்ன சொல்றா, நான் சொல்றேன். இயேசுவுக்காக அவர் பாடுகளுக்காக ஒரு நைட்டு கண்ணீர் விட்டு பாருங்க. உங்க பிரச்சனைக்காக கண்ணீர் விடாதீங்க இந்த ஒரு வாரத்துல. இயேசு நமக்காக சிலுவையில சிந்தின இந்த பாடுகள், ரத்தம், பிறந்தாரு. எதற்காக பிறந்தார்? உயிரை எடுக்க வந்த மத்தியில உயிரை கொடுக்க வந்தாரியா. கல்லேறி இருந்தாங்க, மறைஞ்சு போனாரு. ரத்தம் ரத்தத்தை சிந்தினாரு. நாம் கைகள் செய்த பாவத்துக்காக ஆணி. எப்படி காயம் எப்படி வலிக்கும் தெரியுமா அப்பாவுக்கு? ஆ? நம்ம இருதயத்தை பொல்லாத எண்ணங்கள் வருது. இருதயத்தை குத்தி எடுத்துட்டான் ஈட்டி, அப்படியே வந்துச்சு வெளியே. ரத்தமும் தண்ணீரும் வருது. கடைசி சொட்டு ரத்தத்தை சிந்தினார் மனுஷனுக்காக, உனக்காக, எனக்காக, என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவரை நினைச்சு இந்த நைட் அழுங்க, எல்லா பிரச்சனையும் மாறும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அவர் கண்ணீர் விடுகிற தெய்வயா. எல்லாத்துக்கும் கண்ணீர் விடுறாங்க. என் இயேசு எனக்கு செய்த எவ்வளோ நன்மை செய்தாரே. ரத்தத்தை சிந்தி தானே செய்தாரு, உயிரை விட்டு தானே செய்தாரு. எல்லாம் கொட்டு கொட்டுறாங்க தலையில. ஆஹ் நீ ராஜாவான்னு கேட்கறான், நீ சொல்றபடி நான் ராஜா தான்றாரு. எவ்வளவு இயேசு எவ்வளவு உள்ள உடையுது பாருங்க. ஹல்லேலூயா. அப்போ இப்படி நம்ம துதித்து அழுது ஆராதிக்கும் போது உன் அழுகை பள்ளத்தாக்கு மாறும் என்று கர்த்தர் சொல்கிறார். எனக்காக கண்ணீர் வடிக்கினாலும் பரவாயில்ல, மனமுடைந்து கேட்க மாட்டாங்களே. ஹல்லேலூயா. நான் பட்ட ரத்தம், நான் பட்ட பாடுகள். அவர் எவ்வளவு பாடுகள் பட்டிருக்கார் தெரியுமா? வேதத்துல படிக்க படிக்க அழ வரும். அந்த கொல்கதா என்றாலே அழ வரும். கொல்கதா என்றாலே கொலை நடுங்குது, மனம் குமிருது, மெய்ச்சிலுத்திடுது, மெய்ச்சிலுத்திடுது. கொல்கதா என்றாலே கொலை நடுங்குது, மனம் குமிருது, மெய்ச்சிலுத்திடுது.
மெய்ச்சிலித்திடுது. சொல்லுவா, கொல்கதா என்றாலே கொலை நடுங்குது, மனம் குமிருது, மெய்ச்சிலித்திடுது, மெய்ச்சிலித்திடுது. எப்படித்தான் மனித கரங்களும் புனித தலையினை கொட்ட துணிந்ததோ, அப்படியே அவர் கன்னத்தில் அறைய எப்படித்தான் பாவக்கரங்கள் எழுந்ததோ. ஐயோ கதறுகின்றாரே, அவர் கன்னங்கள் சிவந்திடவே. ஐயோ கதறுகின்றாரே, அப்பா கன்னங்கள் சிவந்திடவே. மரியாள் முத்தமிட்ட மாசற்ற கால்கள் பெரிதோராணியால் குருசில் இணைந்ததே. மரியாள் முத்தமிட்ட மாசற்ற கால்கள் பெரிதோராணியால் குருசில் இணைந்ததே. வாவென்றழைத்த அன்பு கரங்கள் நாடவே, வாவென்றழைத்த அன்பு கரங்கள் நாடவே, இரு கரம் அணியால் குருசில் இணைந்ததே. அப்பா அங்கே குருசினிலே பாவியை நினைத்து, அப்பா அங்கே குருசினிலே பாவியை நினைத்து, பாவியை நினைத்து, கொல்கதா என்றாலே கொலை நடுங்குது, மனம் குமிருது, மெய்ச்சிலுத்திடுது, மெய்ச்சிலுத்திடுது.